பிக் பாஸ்ல ரஞ்சித் சார் வந்து எவிக்ட் ஆயிருக்கிறாரு. ரஞ்சித் சாரோட கேம் பிளே அதெல்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு முன்னாடி மற்றவங்களோட கேம் பிளே எப்படி இருந்துச்சுன்றதை பார்க்கணும். பிக் பாஸ்ல ஒருத்தர் இது பண்ணால் தெரிஞ்சிடலாம், அது பண்ணால் தெரிஞ்சிடலாம், இந்த மாதிரியான கேம் பிளே பண்ணால் நம்ம நீண்ட நாட்கள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் ரஞ்சித் சார் மட்டும்தான் தன்னோட பேச்சால மட்டுமே கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு நாள் இருந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி அவர் அக்ரெசிவாக விளாண்டாரா இல்லை இந்த இடத்துல தான் பாயிண்ட் எடுத்து வச்சாரா அப்படிலாம் கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச எதுவுமே இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்க சொல்லுங்க. பட் அவரோட கேம்ல கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி எந்த சீசன்லயும் யாரும் இது பண்ணலன்னு நினைக்கிறேன். ஒருவேளை மற்ற சீசன்ல இந்த மாதிரி விளாண்டவங்க எல்லாருமே ஒரு பத்து நாள் இல்ல ஒரு பதினஞ்சு நாள் ஒரு இருபது நாள்ல எலிமினேட் ஆயிருக்காங்க. பட் ரஞ்சித் சார் மட்டும் தான் எழுபத்தஞ்சு நாள் இருந்திருக்கிறாரு. அவர் கடைசியா போகும்போது கூட சில கியூட் மூமெண்ட்ஸ்லாம் வந்து நடந்துச்சு. அவங்க ஒய்ஃப் வந்து கீழே இருந்தாங்க, அதை பார்த்துட்டு அவர் கொடுக்குற ரியாக்ஷனா இருக்கட்டும், அவங்க கொடுக்குற ரியாக்ஷனா இருக்கட்டும், விஜய் சேதுபதி சார் நிற்கிறாரு அப்படின்றதே மறந்து அவரு தான் உலகத்துக்குள்ள போய் ஃபீலிங் ஆயிட்டாப்ல. அதெல்லாம் சோஷியல் மீடியால பயங்கர ஒரு வைரல் கிளிப்பா போயிட்டு இருக்கு, அது எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதையும் தாண்டி பிக் பாஸ்ல கடைசியா நடந்த ஒரு கேம் தான் இருக்கிறதுலே ரொம்ப பேசும் பொருளாச்சு. ஏன்னா அந்த கல்லை தூக்கி போட்டு விளையாடதா இருக்கணும், ஒருத்தருக்கு வேற இன்ஜுரி ஆயிடுச்சு ராணுவுக்கு, இந்த மாதிரி ரொம்ப டஃப்பான கேம் பிளேவா இந்த சீசன்ல அந்த கேம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து முத்துக்குமார் பண்ண ஒரு விஷயம், கேப்டன்சியை விட்டு கொடுத்துட்டாரு, அந்த மாதிரி விஷயங்கள் வந்து போயிட்டு இருந்துச்சு. சோசியல் மீடியால அவங்கவுங்களோட பிஆர் இருக்காங்களா இல்லையான்றது தெரியல. பட் அதுக்கான ஃபைட்ஸ் வந்து நான் நம்ம நிறையா பார்க்க முடியுது. ஒருவேளை முத்துக்குமாரை தாக்கி பேசுறாங்க, இல்லை அங்கே ஏதாவது வாக்குவாதம் நடக்குதுன்னா உடனே நீங்களாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சில கிளிப்ஸ் வந்து போய்கிட்டு இருக்கு. இல்லை ராணுவ அன்னைக்கு நைட்டு பேசின விஷயங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி பிஆர் பிஆர்ன்ற விஷயம் வந்து வெளியும் தாண்டி கேமுக்குள்ளேயுமே இந்த பிஆர் அப்படின்ற விஷயம் வந்து போயிட்டு இருக்குது. அது அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. நீங்க பார்த்த வரைக்கும் முத்துக்குமரன் கேப்டன்சி விட்டு கொடுத்தாரா அப்படின்றதுதான் இங்க கேள்வி. அவரோட அந்த ரியாக்ஷன்லாம் பார்க்கும்போது பல விஷயங்கள் யோசிச்சனால அந்த கேமை விட்டுட்டாருன்னு சொல்றாங்க. பட் பார்க்கும்போது அவரு விட்டு கொடுத்துட்டாரோ அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா பவித்ரா ஒவ்வொரு தடவையுமே கேப்டன்சி வரும்போது அவங்க தோத்துருக்குறாங்க, கடைசியில வந்து தோத்துருக்குறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் நினச்சி இப்படி விட்டால் நமக்கான ஆடியன்ஸோ நமக்கான விஷயமோ வரும், நம்ம விட்டு கொடுத்துட்டோன்ற ஒரு நேம் போகுமோ அப்படின்னு நினச்சாரான்னு தெரில. பட் அதனாலே ரொம்ப சிவியரான விஷயங்கள்லாம் பிக் பாஸ்ல நடந்திருக்குது. பிக் பாஸே ஒரு கால் எடுத்து என்ன விட்டு கொடுத்துன்னு விளாட்றீங்களா, இப்போ இப்போ கதவை திறந்துடுறேன், யார் யாரெல்லாம் விட்டு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களா வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு இந்த சீசன்ல கொஞ்சம் ஹார்ஸாக பேசின விஷயங்கள் இதுவாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன்.
யார் யாருக்கு விட்டு கொடுக்கணும்னு இருக்கோ கதவை திறக்கிறேன், போயிடலாம்.
ஆனால் பவித்ரா வந்து கடைசி வரைக்கும் ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. நான் கேட்டேனா, நான் விட்டு கொடுத்த சொல்லி கேட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. இந்த இடத்துல முத்துக்குமரன் செஞ்ச சாக்ரிஃபைஸோட பவித்ராவோட கேம் பிளே வந்து தெரியலையோ, அவங்க அதில் மறைஞ்சிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி இருக்கு. அன்ஷிதா பேசுனது சரியா அப்படின்ற விஷயங்கள் வந்து விஜய் சேதுபதியுமே பேசியிருந்தாரு. அவங்க திருப்பி திருப்பி அந்த ஆர்கியூமெண்ட்லேயே தான் இருக்கிறாங்க. எனக்கு என்ன தோணுச்சோ அதான் பண்ணேன், எனக்கு அந்த ஹீட் ஆஃப் the மூமெண்ட்ல பண்ணிட்டேன் அப்படின்றத அதை சுற்றி விட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. என்னதான் நம்ம ஹீட் ஆஃப் மூமெண்ட் அப்படின்னு இருந்தாலுமே அந்த டைம்ல என்ன பேசுகிறோம் அப்படின்றது ஒன்று இருக்கு. நார்மலாக நம்ம நடக்கிற வீட்டில் நடக்கிற ஃபைட்ஸில் கூட வார்த்தைகளை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை கான்சியஸாக பேசுவோம். ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட ஃபைட்டாக இருக்கலாம், இல்லை வந்து ஃபேமிலி ரிலேட்டிவ் கூட நம்ம சண்டை இருந்தால் கூட பார்த்து பார்த்து தான் அந்த ஆர்கியூமெண்ட் வந்து கேரி பண்ணுவோம். பட் இவங்களுக்குள்ள நடக்கும்போது கேமுக்குள்ள பர்சனலாக கொண்டு வந்து ரொம்ப அக்ரஸிவாக விளாட்ற மாதிரியான விஷயங்கள் தான் இருக்குது. என்னதான் இருந்தாலும் இது இந்த வாரத்தோட முடிஞ்சிருச்சு. அடுத்த வாரம் ஃபுல்லாக உங்களுக்கு சென்டிமெண்ட் வாரங்களாக தான் இருக்கும். ஏன்னா ஃபேமிலி உள்ள வருவாங்க. இந்த எழுபத்தஞ்சு நாள் நடந்ததுல எப்படி இருந்துச்சு, நீங்கள் யாரை மிஸ் பண்ணுறீங்க, இந்த மாதிரியான விஷயங்களை கொண்டு போய் ரொம்ப சென்டிமெண்ட் வாரங்களா அந்த வாரம் கொண்டு போயிடுவாங்க. விஷால் பண்ண விஷயங்கள் வந்து பார்ஷாலிட்டியாக இருக்கா அப்படின்ற இன்னொரு கேள்வியும் இருக்குது. நம்ம பார்க்கும்போது அப்படிதான் தெரிஞ்சிருக்கு. ஏன்னா அவரு செட் ஆஃப் டீம்ஸ் அப்படின்றது ஒன்று இருக்குது, அருண், அன்ஷிதா, ஜெஃப்ரி அப்படின்ட்டு. அவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் பார்ஷியலாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. பட் எல்லா இடத்துலையும் கேள்வி கேட்டாரானா கேட்டார். பாவம் அவங்க விளையாடும் போது கூட கண் கலங்கிலாம் அழுதுகிட்டு இருந்தார். இப்பெல்லாம் விளையாடாதீங்கடா அப்படிலாம் சொல்லி ரொம்ப பதறிட்டு இருந்தார் அந்த மனுஷன். ஆனால் இந்த கேமை சீரியஸாக எடுத்துக்கலையோ அப்படின்றத மாதிரி இருக்குது. எந்த விதத்துலையுமே வந்து இதை கொஞ்சம் சீரியஸாக எடுத்து பேசுவோம் அப்படின்றது மாதிரி கிடையாது. அந்த இடத்துல பாயிண்டாக இருக்குது, நான் சொல்லிடுறேன். ஆனால் ஸ்ட்ராங்காக நிற்கிறதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அது எங்கேயுமே விஷால் பண்ணலை. இது அருண் பண்ணியிருக்கிறார். தான் பண்ணது தப்புன்னு இருந்தாலுமே அந்த விஷயத்தில் ஸ்ட்ராங்காக இருந்து கடைசியில் ரியலைஸ் பண்ணியிருக்கிறாரு. இவர் எந்த ஸ்டாண்ட் நிற்கிறாரு அப்படின்றதே தெரியல. ஒரு பக்கம் தப்புன்னு சொன்னா ஆமா தப்புங்கிறாரு, அந்த பக்கம் சரின்னு சொன்னா ஆமா சரின்றாரு. ரயான் சொன்ன ஒரு விஷயம் தான் எனக்கு யோசிக்க தோணுது. என்னன்னா தப்புன்னு சொல்றவங்கள்ட்ட தப்புன்னும் சரின்னு சொல்றவங்கள்ட்ட சரின்ட்டும் மாறி மாறி ஒரு கேம் விளாடுறாரு விஷால் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. சௌந்தர்யாவோட கேம் பிளே மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எங்க இருந்தாலும் அக்ரெசிவா விளாண்டுட்டு இருந்த அவங்க கடைசி வாரங்கள் வர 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 அவங்களோட வேற சைட் ஆஃப் ஒரு ஃபேஸை வந்து காட்டுறாங்களோ அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்னா ஒரு மாதிரி அமைதியா பேச வேண்டிய இடத்துல ரொம்ப கம்மியாக பேசிக்கிட்டு ஆட்டிடியூட்லாம் குறைச்சிக்கிட்டு அந்த கடைசி வாரங்களுக்காண்டி விளாடுற மாதிரியான சௌந்தர்யா தான் நம்மளால பார்க்க முடியுது. இன்னும் மிகப்பெரிய ஆச்சரியமா இருந்தது முத்துக்குமரன் எவ்வளோ கெஞ்சியுமே அந்த டிசிஷன்ல இருந்து மாறாம இருந்த அந்த Bigg Boss Bigg Boss team அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ரொம்ப விஷயங்கள் அவங்க கெஞ்சி கேட்கும்போது நிறைய ரூல்ஸ் எல்லாம் வேற மாற்றிருக்கிறாங்க. இப்போ சாப்பாடு இவ்வளோதான் அப்படின்னு சொல்லும்போது அந்த ரேஷனுக்குள்ளே தான் நீங்கள் சமைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது கூட நிறையா பேர் வந்து ரெக்வஸ்ட் பண்ணியோ இல்லை கொஞ்சம் பேர் ரெக்வஸ்ட் பண்ணியோ அந்த ரூல்ஸ் எல்லாம் வந்து மாற்றிருக்கிறாங்க. பட் இது ரொம்ப சிவியராக எடுத்த ஆக்ஷன் மாதிரி தான் இருக்குது. பட் இது நடந்தது சரியா அப்படின்னு கேட்டால் ஒரு பக்கம் சரிதான். ஏன்னா இப்படி விட்டு கொடுத்து விளாட்றதா இருக்கட்டும், முத்துக்குமரன் தான் கான்சென்ட்ரேஷனை மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி போயிருந்தா கூட இது இவ்வளோ பெரிய விஷயமா ஆயிருக்காது. பட் அந்த பொண்ணு நாலு வாரமாக ட்ரை பண்ணுது, அதனால தான் போனேன் அப்படின்ற ஒரு விஷயம் தான் அடுத்து மக்களை யோசிக்க வச்சிருக்கு. ரைட்டு, இவர் விட்டு கொடுத்து விளையாண்டுருக்கிறாரு போல அப்படின்ட்டு. பட் இருந்தாலும் அது அவரோட ஸ்ட்ராட்டஜியா கன்சிடர் பண்ணலாம். பட் பிக் பாஸ்ல இதை ஸ்ட்ராட்டஜியா கையில் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. எது இந்த விட்டு கொடுக்குற மனப்பான்மை அப்படின்றது. அதனாலேயே இந்த ரூல்ஸை ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க பிக் பாஸ். இதுக்கப்புறம் வரக்கூடிய டாஸ்க் என்ன மாதிரியான விஷயங்களா இருக்கும், அப்ப இன்னும் பயங்கரமா கொடுக்க போறாங்களா அப்படின்றத யோசிக்க வைக்குது. அப்படி என்ன என்ன அப்படின்றது இதுக்கு முன்னாடி எடுத்த சீசன்லாம் பார்த்தபோது இன்னும் பல விஷயங்கள் இருக்கு. இன்னும் அந்த விடிய விடிய முழிச்சிருக்கிற டாஸ்க்லாம் இன்னும் வரும்னு நினைக்கிறேன். அதாவது மொத்த பேரும் இப்போ கலந்துக்கிட்டவங்க மட்டும் இல்லாமல், அதாவது போட்டிட்டு வெளியேறினவங்க வெளியேறவங்க இல்லாமல் மொத்தமாக பாதுகாக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். இந்த தங்க முட்டை இந்த மாதிரியான டாஸ்க்லாம் நம்ம பார்த்துருப்போம். அந்த மாதிரியான விஷயங்கள் அடுத்தடுத்து வரப்போதா, இன்னும் டபுள் எவிக்ஷன்லாம் இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா இன்னும் நாலு வாரங்கள் தான் இருக்கு. ஆனால் இன்னும் பன்னெண்டு பேர் கிட்ட பிக் பாஸ் ஹவுஸ்ல இருக்கிறாங்க. அவங்களாம் யார் வெளியேற போறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம லேட்டரா பார்க்கலாம். இப்போ இந்த வாரம் நடந்ததில் பல விஷயங்கள் நடந்திருக்குது. இந்த விஷயத்துல உங்களுக்கு எதுல உடன்பாடு இருக்கு, முத்துக்குமார் செய்தது சரியா தவறா, இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றது இந்த கமெண்ட்ஸை சொல்லுங்க. இல்ல நான் சொல்ற பாயிண்ட்ஸ்லையும் இது சரியா இருக்குனாலும் கரெக்டாக சொல்லுங்க, அதையும் நோட் பண்ணி தெரிஞ்சுக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோல கூட சந்திக்கிறேன். அண்டில் உங்களுக்கு கேட்டா பை பை.
<laughs> Yeah, boy.